News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து கடந்த சில மாதங்களாகவே பல்வேறு நிர்வாகிகள் தொடர்ச்சியா வெளியேறிட்டு இருக்காங்க. இது நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் வெளியேறி இன்னொரு கட்சியில சேருவது அப்படிங்கிறது வாடிக்கையான ஒண்ணுதான். ஆனா அதிக அளவுல தொடர்ச்சியாக குறிப்பிட்ட ஒரு கட்சியிலிருந்து மட்டும் நிர்வாகிகள் வெளியேறி போறப்போ அது ஒரு விவாதமாகவும் பேசுபொருளாகவும் மாறுது. அப்படிதான் கடந்த சில மாதமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல்வேறு நிர்வாகிகள் தொடர்ச்சியா வெளியேறிட்டு இருக்காங்க. வெளியேற எல்லாருமே ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த பிரஸ் மீட்ல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளும் வைக்கிறாங்க. இது தொடர்கதையாயிட்டு வருது. இப்பொழுது அந்த கட்சியினுடைய மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் Kaliyammal அவர்களும் கட்சியிலிருந்து விலகிட்டாரு, இல்லை விலக போறாரு அப்படின்னு பல்வேறு தகவல்கள் உலா வந்துட்டு இருக்கு. இதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த காலத்துல இதே மாதிரியான நிகழ்வு நடந்திருக்கு. அதை பத்தி நம்ம பார்த்துட்டு வர்றது முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்துல பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி அமைப்பதற்குரிய மெஜாரிட்டி இல்லாம கூட்டணி கட்சிகளுடைய துணையோடு தான் ஆட்சி அமைத்திருந்துச்சு. அதனால அன்றைய அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவர் வெளியிடக்கூடிய எல்லா அறிக்கைகளிலும் அவர் பேசக்கூடிய எல்லா பேச்சுகளையும் திமுக அரசை மைனாரிட்டி திமுக அரசு அப்படின்னு குறிப்பிடுறத வாடிக்கையா வச்சிருந்தாரு. இது திமுகவினருக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலையும் கோபத்தையும் ஏற்படுத்துச்சு. அதனால அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அதிமுகவை வந்து எப்படியாவது அழிச்சிடணும் அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்ணாங்க. அந்த திமுக ஆட்சி காலத்தில் அதிக அளவில் நடந்த ரெண்டு விழாக்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று கருணாநிதி அவர்களுக்கு நடந்த பாராட்டு விழாக்கள், இன்னொன்று அதிமுகவினர் வந்து திமுகவில் இணையும் விழா. இது மிக அதிகம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் தான் இன்னைக்கு திமுகவில் செல்வாக்கு இருக்கக்கூடிய பல்வேறு அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் அப்படின்னு பல்வேறு நிர்வாகிகள் வந்து திமுகவில் இணைஞ்சாங்க. ஏன் இதை செஞ்சாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலுக்கு அதிமுக பலவீனம் அடையும் அப்படின்னு அவங்க கணக்கு போட்டாங்க. இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியவர் ஈரோடு முத்துசாமி. ஏன் ஈரோடு முத்துசாமியை நான் இதை குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, அதிமுகவிலிருந்து பல்வேறு நிர்வாகிகள் வெளியேறி போனப்ப அதை பத்தி பெருசா கண்டுக்காத ஜெயலலிதா அவர்கள் முத்துசாமி அவர்கள் திமுகவில் போய் இணைய போகிறார் அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சதுமே அவரை கூப்பிட்டு சமாதானப்படுத்தினாங்க. இது வேற எந்த ஒரு நிர்வாகிக்குமே நடக்கல. இது மட்டும் இல்லாம அவங்க ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த பிரஸ் மீட்ல இந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றை கோடி தொண்டர்களும் எனக்கு முக்கியம், அவங்க வந்து மாற்றுக் கட்சியில் இணையறத வந்து பரிசீலிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து முத்துசாமிக்கும் பொருந்துமா அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறப்போ அவருக்கும் சேர்த்து தான் இதை சொல்றேன் அப்படின்னு ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க. எம்ஜிஆர் அவர்களின் செல்லப்பிள்ளை, எம்ஜிஆர் காலத்திலேயே அமைச்சர், பிறகு ஜாஜே அணி உடைஞ்சப்போ இவர் ஜானகி சப்போர்ட் பண்ணாரு. பிறகு இரண்டு அணிகளும் இணைவதற்கு ஒரு முக்கிய க பங்கு ஆற்றியவர் முத்துசாமி. பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் அமைஞ்ச தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தாறு ஆட்சி காலத்திலையும் அமைச்சராக இருந்தவர். இப்படி பல்வேறு பொறுப்புகளை அதிமுகவில் வகிச்சவர், ஒரு மிகப்பெரிய ஒரு சீனியர். அவர் வந்து திமுகவில் போய் இணையறார் அப்படின்னா அது ஒரு கட்சிக்கு ஒரு பின்னடைவா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அவர் திமுகவில் போய் இணையறதை தடுக்கிறக்கா அவரே நேரடியாக இறங்கி முத்துசாமி அவர்களை சமாதானப்படுத்துவதற்கு முயற்சி செஞ்சார். ஆனால் அவருடைய முயற்சியை பலிக்கவில்லை. அவர் போய் திமுகவில் இணைஞ்சார். அவர் திமுகவில் இணையறப்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பஸ்களில் போய் ஆட்களை கூட்டிகிட்டு போய் அண்ணா அறிவாலயத்தில் போய் இணைஞ்சார். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா சிலையிலேயே டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கட்சியில் இணையறப்பவே கூட்டிகிட்டு போனவர் முத்துசாமி. இன்னைக்கு வரைக்கும் அந்த அளவுக்கு கட்சியில் இணையறப்பே யாரும் கூட்டிகிட்டு போனாங்களான்னா கிடையாது. இந்த மிகப்பெரிய கூட்டத்தை பார்த்துட்டு அன்னைக்கு துணை முதலமைச்சராக இருந்த ஸ்டாலின் என்ன சொன்னார் அப்படின்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்க அதிமுக கூடாரத்தை மொத்தமாக காலி செஞ்சுட்டு வந்து இன்னைக்கு திமுகவில் முத்துசாமி அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் முத்துசாமி அவர்களே தோற்று போனார். அது மட்டும் இல்லை, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எட்டு சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தான் வெற்றி பெற்றது. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிலும் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எட்டு தொகுதிகளிலும் அதிமுக தான் வெற்றி பெற்றுச்சு. திமுக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. அது மட்டும் இல்லாம அதிமுகவில் இருந்து போய் திமுகவில் இணைந்த முன்னாள் அமைச்சராக, அன்றைக்கு முன்னாள் அமைச்சராக இருந்த முத்துசாமி அவர்களே ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிலும் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. திமுகவில் இணைந்து பதினோரு வருடங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தான் அவர் வெற்றி பெற முடிஞ்சது. இது எதற்காக நான் இந்த விஷயத்தை குறிப்பிட சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் இப்படிதான் அதிமுகவிலிருந்து தொடர்ச்சியாக பல்வேறு நிர்வாகிகள் போய் திமுகவில் சேர்ந்தாங்க. ஆனா அதன் பிறகு நடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக எதிர்கட்சியாக கூட வர முடியாத நிலைமைக்கு மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திச்சது. ஒரு லோக்கல் லீடராக அன்று அதிமுகவில் ஈரோட்டில் இருந்த முத்துசாமி அவர்கள் திமுகவிற்கு போயும் திமுகவை ஈரோடு மாவட்டத்தில் வெற்றி பெற வைக்க முடியவில்லை. இதன் மூலம் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, திமுக அதிமுக கட்சிகளில் பார்த்தீங்கன்னா தலைமையை தாண்டி அங்கே லோக்கல் இருக்கக்கூடிய லோக்கல் லீடர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்துவாங்க. அவர்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியை வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் கட்சி மாறி போறப்பவே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியவில்லை. ஆனால் நீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்முறை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொகுதியில யார் நிர்வாகியா இருந்தாலும் யார் வேட்பாளராக போட்டியிட்டாலும் அந்த கட்சிக்கு என்ன வாக்கு கிடைக்குமோ அந்த வாக்கு கிடைக்கும். இன்னைக்கு Kaliyammal அவர்கள் வெளியேறி போறார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரப்ப பல்வேறு நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவரை மட்டும் வெளியேறி போய் விட்டுறக்கூடாது, எப்படியாவது அவரை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு பேசுவதை பார்க்க முடியுது. இதே போல ஒரு நிகழ்வு இதற்கு முன்னாடி யார் நடந்துச்சு அப்படின்னா, திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் இன்னைக்கு அதிமுகவில் இருக்கிறாரு. அவர் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி போறாருங்கிற ஒரு சூழ்நிலை வரப்போ அப்படி அவரை வெளியேறி போய் விட்டுறக்கூடாது அப்படின்னு வந்து பல்வேறு நபர்களும் சொன்னாங்க. அந்த கல்யாண சுந்தரம் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கோவை பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்டாரு. அப்போ ஒரு அறுபதாயிரம் வாக்குகள் அவர் வாங்கினார். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அந்த தொகுதியில் மிகப்பெரிய கல்யாண சுந்தரம் அவருக்கு அறிமுகம் இல்லாத கலாமணி ஜெகநாதன் அப்படின்னு ஒரு வேட்பாளர் போட்டியிட்டாங்க. அவங்க எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் கல்யாண சுந்தரம் அவர்கள் வாங்கியதை விட அதிக வாக்குகள். அப்போ அந்த தேர்தலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கோவை தொகுதியில் போட்டியிட்டாரு. திமுக, அதிமுக, பாஜகன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி நடந்துச்சு. இதற்கிடையில மிகப்பெரிய ஒரு பிரபலம் இல்லாத ஒரு சாதாரண வேட்பாளரை நிறுத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கல்யாண சுந்தரம் அவர்கள் வாங்கிய வாக்குகளை விட இருபத்தி மூணாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி கூடுதலாக வாங்கியிருக்குது. ஒருவேளை அண்ணாமலை அங்கே போட்டியிடாமல் இருந்திருந்தால் ஒரு லட்சம் வாக்குகளை கடந்து நாம் தமிழர் கட்சி அங்கே வாங்கியிருக்கும். இப்படிப்பட்ட ஃபேக்டர் இருந்தும் கல்யாண சுந்தரம் அவர்கள் வெளியேறிய பிறகும் மிகப்பெரிய பிரபலம் இல்லாத ஒரு வேட்பாளரை வைத்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியதை விட அதிக வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கி இருக்குது. இதுதான் அந்த கட்சியினுடைய செயல்பாட்டு முறை. அங்க வேட்பாளர் யார் போட்டியிடுறாங்க, அங்க நிர்வாகிகள் யார் அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி அந்த கட்சிக்கு என்று ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, Kaliyammal அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கு, பொதுமக்களிடையே இருக்குன்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனால் தேர்தல் அரசியலில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க முதல் முதல்ல போட்டியிடுறாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், மூன்று தேர்தலையும் தொடர்ச்சியாக அவங்க போட்டியிடுறாங்க. அதுல அதிக வாக்குகள் பெற்ற நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பத்தாவது இடத்துக்கு மேலதான் இருக்கிறாங்க, டாப் டென்ல கூட இல்லை. அப்போ வந்து அவங்க ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா அவங்க மிகப்பெரிய வாக்குகளை வாங்கி இருக்கணும். அந்த அளவுக்கான வாக்குகளை அவர் போட்டியிட்ட தொகுதியில் அவரால் பெற முடியவில்லை என்பதுதான் யதார்த்தமாக இருக்குது. அதனால நாம் தமிழர் கட்சியிலிருந்து Kaliyammal அவர்கள் வெளியேறி செல்வாரா என்பது தெரியல. ஒருவேளை வெளியேறி சென்றாலும் அது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்ற மாதிரி எதுவும் நடக்க போறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே முன்னாடி நான் சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாட்டு முறை கட்டமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, அங்கே நிர்வாகிகள், வேட்பாளர் இதையெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சியின் கொள்கைக்காகவும் Seeman அவர்களுக்காகவும் விழக்கூடிய வாக்குகளாகத்தான் இருக்குது. அதனால இப்படி தொடர்ச்சியாக நிர்வாகிகள் வெளியேறி வந்தாலும், அவர்கள் Seeman மீது ஒரு அவதூறு கருத்துக்களை சொன்னாலும், குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாலும் அது நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய பாதிப்பை எதுவும் ஏற்படுத்த போறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவிகிதம் இந்த இருபத்தி ஆறு தேர்தலிலும் உயர்வதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குதே தவிர, இந்த நிர்வாகிகள் வெளியேறி போறதை பத்தி அவருக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் கவலைப்பட மாட்டாங்க. இன்னைக்கு வெளியேற போன நிர்வாகிகள் Kaliyammal, வெற்றிக்குமரன் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்டவர்களை தவிர மற்ற நிர்வாகிகள் யாருன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கே தெரியாது. இதுதான் உண்மை. அதனால இந்த நிர்வாகிகள் தொடர்ச்சியாக வெளியேறி போறதுனால நாம் தமிழர் கட்சி பலவீனப்படுது அப்படின்னு ஒரு தோற்றத்தை மக்களிடையே ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி திமுக இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கு. ஆனால் அது வெற்றி பெற போறது இல்லை அப்படிங்கிறதா உண்மை. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நவீன் கிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.